Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நாம் சூப்பரான வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. இது நான் வந்து ஓவன்லாம் எதுவுமே இல்லாமல் வெறும்னே நம்மளோட நார்மல் ப்ரெஷர் குக்கர் வச்சு தான் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு கப் மைதா தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பான்ச்சியாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டையுமே அதில் உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவு ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் வேணாம்னு நினைக்கிறவங்க ப்ரௌன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 1/2 கப் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மாவு ஜல்லடை வச்சு 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா ஜலிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல்லாக இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. பால் மொத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். போதுமான அளவு பால் சேர்த்துருக்கோம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். ரொம்பவும் டைட் இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அகலமான ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நல்லா இந்த மாதிரி பட்டரை வந்து மெல்ட் பண்ணி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போது அது மேலே நான் வந்து இந்த பட்டர் ஷீட் போட போகிறேன். பட்டர் ஷீட் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம இந்த பட்டரை நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் லூஸ் மாவு இருக்குது இல்லைங்களா, வெறும் மாவு, அதை வந்து நல்லா எல்லா அந்த பட்டர் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தூவி விட்டுடுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த மிக்சிங்கை இது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைனலாக கீழே வச்சு நல்லா எல்லா பக்கமும் தட்டி விடுங்க. இப்போ குக்கரை நான் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு சின்னதாக வந்து ஸ்டாண்டோ இல்லை நீங்கள் வந்து நம்ம தட்டோ ஏதோ ஒன்று உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே உள்ளே வச்சுருங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், நான் குக்கரோட வாஷரும் போடலை, மேலே வர வெயிட்டும் போடலை. நான் வெறும்னே தான் அந்த குக்கரை மூடியை வந்து மூடிடுறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 40 மினிட்ஸ் கிட்ட குக் பண்ணலாம். நான் கரெக்டாக 30 மினிட்ஸ் தான் குக் பண்ணேன். பாருங்கள், கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வெந்திருக்கான்னு பார்க்கலாம். வந்து ஒரு நைஃபோ இல்லை ஒரு குச்சியோ ஏதோ ஒன்று எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா உள்ள மாவு எதுவுமே ஒட்டாமல் வரும். மாவு ஒட்டி வந்திருக்கு அப்படின்னா உள்ளே வேகலைன்னு அர்த்தம். இப்போது இதை வெளியில் எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுருவோம். ஆற வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஆற விடுங்க. அந்த ஹீட் குறைஞ்சதுக்கப்புறம் கேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக வச்சு தேவையான சைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான ஸ்பான்ச்சியான கேக் ரெடி. அவ்வளோதான், சிம்பிளுங்க. நார்மலாக நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்குறது தான் பெட்டர். ஸோ நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.